ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதினைந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனின் ரூபம் எதை தியானித்தாலும், இறைவனின் திருநாமம் எதை ஸ்மரித்தாலும் அதன் இனிமையை உணர்ந்து செய்யுங்கள். அது மனதிற்கு கூர்மையாக இருப்பதற்கும் வாழ்க்கைக்கே உரிய இன்ப துன்பத்திலிருந்து இன்னிசையை வெளிப்படுத்தவும் கற்றுத்தரும். நிலத்தடி நீரைப் போல தெய்வீகம் எல்லோரிடமும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இறைவன் எல்லா உயிரினங்களிலும் உறைபவன். அவன் எங்கும் நீக்கமற நிறைந்தவன். அவன் ஒவ்வொரு உயிரினத்தின் ஆத்மாவாக விளங்குபவன். மற்ற அனைவரிடமும் உள்ளவாறுதான் உங்களிடமும் இருக்கிறான். பணக்காரரிடம் அதிகமாகவோ பருமனாக இருப்பவரிடம் பெரிதாகவோ இருப்பதில்லை. அவனுடைய ஒளிச்சுடர் ஒவ்வொருவருடைய இதய குகையையும் ஒளிரச் செய்கிறது. சூரியன் அனைவருக்கும் சமமாக பிரகாசிக்கிறது. இறைவனுடைய அருளும் அனைவருக்கும் சமமாகவே பொழிகிறது. அவனுடைய கருணை கதிர்கள் உங்களுக்கு இதமாக இருக்க விடாமல் தடுக்கும் தடைகளை நீங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். உங்கள் அறியாமை, அறிவீனம் அல்லது வக்கர குணத்திற்காக இறைவனை குறை கூறாதீர்கள். ஆழ்துளை கிணற்றை ஆழமாக தோண்டியவுடனே நிலத்தடி நீர் ஊற்றாக பெருக்கெடுத்து வருவதைப் போல ராம் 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 என்று தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் நீங்கள் தெய்வீகத்தின் ஊற்றை தொட முடியும். என்றாவது ஒரு நாள் அது பொங்கி வெளிப்பட்டு வற்றாத இனிமையையும் இன்பத்தையும் அளிக்கும். தெய்வீக அருளுரை, டிசம்பர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு. இறைவனுக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்று எவரும் இல்லை. நெருப்பை போல தன் அருகில் உள்ள அனைவருக்கும் அவன் இதமான வெப்பத்தை அளிக்கிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.